Sir வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சமீப நாட்டில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரச்சாரத்துக்கு போகிற இடங்கள்லாம் தவெக பேனர் வச்சு தவெக நிர்வாகிகள் எடப்பாடி பழனிசாமிக்கு வரவேற்பு கொடுக்குறாங்க. அங்கே தவெக கொடியெல்லாம் பார்க்க முடியுது.
ஆமா ஆமா, நான் ரொம்ப முன்னாடியே நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன்.
இந்த சினாரியோ எப்படி பார்க்குறீங்க?
விஜய் வந்துட்டு இந்த பிஜேபி எதிர்ப்புன்ற சொல்றது, இந்த பாசிச எதிர்ப்பு சொல்றதெல்லாம் ஒரு டிராமா அப்படின்றத நான் முன்னாடியே கண்டுபிடிச்சிட்டேன். ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சிட்டேன். பரந்தூர்ல மாநில அரசுக்கு எதிராக அவர் பேசுறாரே ஒழிய அந்த திட்டத்துக்கே ஃபண்டு கொடுக்கக்கூடிய இந்திய ஒன்றிய அரசை பார்த்து எந்த கோரிக்கையுமே வைக்கல. அவர் பேசுறதெல்லாம் முதல்வர் அவர்களே சிஎம் சார் அப்படிதான் பேசுறாரே ஒழிய இந்திய ஒன்றிய அரசையோ அதனுடைய திட்டங்களையும் எதுவுமே பேசல. ஓட்சோரி இந்த நாடே எதிர் அதிர்து. ஆனா இந்த விஜய் வந்துட்டு பெரிய அளவு மக்கள் கிட்ட போறாரு, அதை பத்தி எதுவுமே பேசல. ஆ ஒன் லைன் அறுபத்தஞ்சு லட்சம் பேர் வந்துட்டு வாக்காளர் பட்டியல காணோமா காணா போச்சு நான் சொன்னாங்க. தலைவனா நீ? அப்பவே நான் சொன்னேன், இதெல்லாம் வந்துட்டு ஒத்தடம் கொடுக்குறாரு இவரு. இவங்கெல்லாம் ஒரு கட்டத்துல ஒரு புள்ளியில ஒன்னா ஆவாங்க. அது என்ன அப்படின்னோம்னா, திமுக அரசை வீட்டுக்கு அனுப்பணும் விஜய், திமுக அரசை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் எடப்பாடி, திமுக ஒழித்து தமிழ்நாட்டை காக்க வேண்டும் பிஜேபி. ஆ ஒரே லைன். நம்மளாம் ஒன்றத்தை தானே சொல்றோம், ஏன் ஒன்னா வந்துடக்கூடாது? அது நம்மளுடைய ஜனநாயக கடமை இல்லையா அப்படின்னு நல்லா ஒன்றா சேர்ந்துக்குங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த இன்சிடென்ட் நடந்துச்சு, எல்லாம் ஒன்றா சேர்ந்துக்குவாங்க. ஆனால் இதுக்கு மேலே விஜய்ன்றது அரை நான் பயன்பட மாட்டார். அந்த கூட்டணிக்கு போனாலும் பார்த்துடலாம்.
இல்லை, இன்னொன்று விஜய் அவர்கள் இப்போதான் அரசியலுக்கு வராரு. சில சில பிழைகள் தவறுகள்லாம் நடக்குது, அசம்பாவிதங்கள் கூட நடக்குது. நிறைய தலைவர்களுக்கு இப்படி நடந்திருக்கு. இதுக்காக விஜய் அரசியலுக்கு லாய்க்கற்றவர்னு முடிவு பண்ணுமா, இல்லை அவர் திருத்திக்கணும்?
இல்லை, நீங்கள் நல்லா நீங்கள் பாருங்க ஐயா, விஜய் யாரும் அணுகல, ஐயநாதன் உட்பட யாரை நீங்கள் வச்சுருக்கீங்க? நாங்கள்லாம் எவ்வளோ டீசெண்டாக உங்களுக்கு வந்துட்டு போன ஆக இவர் வந்துட்டு என்னைக்கு அந்த கொடியை அறிமுகப்படுத்தி அந்த கொள்கை அறிவிப்பு பிரகடனம் பண்ண உறுதிமொழி சொன்னாரோ அன்னையிலேருந்து நான் விஜயை சப்போர்ட் பண்ணேன். எதுக்கு நம்மனா சிம்பிள் ரீசன், ஜனநாயக அரசியலுக்கு ஒருத்தர் வராரு, இது அவுட்டர். உள்ளூர் என்னன்னா அதிமுக பலம் எடுக்கிற இடத்துல பிஜேபி அந்த இடத்த பிடிச்சிடக்கூடாது, ஒரு தமிழங்கட்சி, இதுக்காக நான் சப்போர்ட் பண்ணேன். இதுதான் உண்மை. அது மட்டும் இல்லாத எனக்கு விஜய் மேல பெரிய ரிகார்டு எது மரியாதை எதில் ஏற்பட்டுச்சுன்னா, இவ்வளோ ரசிகனையும் எடுத்தாந்துட்டு அரசியல் வயப்படுத்த வந்துட்டாரே, இல்லாட்டி அவங்க அரசியலுக்கு வந்திருப்பானுங்களா அப்படின்றதுக்காக. ஆனா எல்லாத்தையுமே ஒரு நோவடிச்சார், எல்லாத்தையுமே பண்ணாரு. சீஃப் மினிஸ்டர் ஆகணும், சீஃப் மினிஸ்டர் ஆகணும், இதை ஒரு நெகோசியேஷன் ரகசியமா பண்ணாரு. அந்த இடத்துலயே ஒரு மனிதனுக்குள்ள இருக்கக்கூடிய அயோக்கியத்தனத்தை அவனுடைய செயலும் சொல்லும் செயலும் தான் காட்டும். அதான் காட்டிடுச்சு, வேற ஒண்ணும் இல்லை. அதனால யாருமே அவரை நெருங்கவே இல்லை, அப்படி அப்படியே ஒதுங்குனாங்க. இவர் அணுகுனவங்க எல்லாருமே பெரிய ஆட்கள் தான். எல்லாரும் ஒதுங்குனதுக்கு காரணம் வந்துட்டு இவங்களுடைய ரெண்டாவது அந்த கூட சுத்தில இருக்கக்கூடிய கூட்டம்.
வியாபார ஆர்எஸ்எஸ் கூட்டம் அது முழுக்க முழுக்க. நீங்க கொள்கை எதிரி ஆர்எஸ்எஸ் நீங்க பாக்குறீங்க அப்படின்னம்னா, பிஜேபியை பாக்குறீங்கன்னா, அதை அதுல இருந்துட்டு வந்து உன் கட்சியில சேர்றவனை அனுமதி அனுமதிப்பே நீ? என்ன அடிப்படை? இப்போ உன்னோட கொள்கை அடிப்படைன்றது என்னது? ஒரு லாட்ரி சீட்லாம் வந்துட்டு கொள்ளை அடிக்கிறான், கொள்ளை அடிச்சு அவன் கொடுத்துருக்குறான், அது வந்துட்டு பெருசா பேசப்படுது. காங்கிரஸ் இவ்வளவு கொடுத்தாரு, பிஜேபி இவ்வளவு கொடுத்தாரு, திமுக நூத்தி தொண்ணூத்தி ஏழு கோடி கொடுத்தாரு, எவ்வளவு தெரியுது. அப்புறம் அவரே தூக்கி நீங்க உள்ள வைக்கிறீங்க, என்ன பணம் அது? இதெல்லாம் கூட யோசிக்க தெரியாதா? அப்ப இவர் ஃபிட்டா அன்ஃபிட்டா நான் கேட்கிறேன். ஒரு திமுக ஒரு ஊழல் கட்சி, ஒரு சுயநல கட்சி, இதுதான் உன்னுடைய சார்ஜ். எனவே அரசியல் எதிரி. அப்ப இவங்கெல்லாம் யாரு? இவங்கெல்லாம் அரசியலுடைய தோழர்களா? நல்ல அரசியலுக்கான தோழர்களா இவங்க? இல்லையே. அப்ப நீங்க யாரு? You are unfit to be a politician, unfit to be a politician. லீடர்லாம் அப்புறம் வந்து உளர்றாரு பாருங்க. எதுவுமே மகாகாணம், மாகாணம்ன்றது தெரியாது, என்னது ப்ரொவின்சியல் அப்படின்றது தெரியாது.
எழுத்துப்பிழை, வார்த்தை பிழை எல்லாருக்கும் வரும் சார்.
எத்தனை அதெல்லாம் கிடையாதுங்க.
சிஎம்முக்கே வரும் சார்.
ஏங்க சிஎம்முக்கு வர்றதை வந்துட்டு எழுதும் போது ஒரு பெரிய ப்ராஜெக்டை பத்தி படிக்கிறாங்கன்னா அதில் வருங்க. நாம சொல்லுவோம், நாம செய்வோன்றதை நாம சொல்லுவோம். நிறைய நான் பார்த்துட்டேன் ஐயா. அடக்குமுறை, அடங்குமுறை, அப்புறம் வந்துட்டு மணல் அரிப்பு, மீன் அரிப்பு.
கத்துக்கிறாரு சார் இப்பதான்.
சரி, அதை நான் என்ன சொல்ல வரேன், மக்களுக்கு ஐயா மார்ஷல் மாதிரி மக்கள் நினைச்சாங்கன்னா தாராளமா நீங்க போங்க, போயிட்டு நல்லா அவருக்கு ஒரு குத்து குத்திட்டு வாங்க, அமுக்கிட்டு வாங்க. நான் சொல்லல, அது உங்களுடைய விருப்பம். ஆனா சுட்டி காட்ட வேண்டியது என்னோட விருப்பம். ஏன்னா உள்ளபடியே நான் ஐம்பது நிமிஷம் இருந்துட்டு விஜயோட பேசினவன். இன்னைக்கு அந்த சின்சியரிட்டி அவரை மறக்க மாட்டாருன்னு நான் நினைக்கிறேன். ஒரு வார்த்தை கூட நான் அந்த கட்சியை பத்தி பேசல தெரியுமா? உன் கட்சி இப்படி போகலாம், இப்படி பண்ணலாம், ஒரு வார்த்தை நான் பேசல. எல்லாம் நான் பேசினதெல்லாம் முதல்ல ஆரம்பிக்கிறதே இந்த கார்பரேட் அரசு, கார்பரேட் பிடியிலிருந்து ஜனநாயகத்தை மீட்க வேண்டும். இதுதான் விஜய் கிட்ட நான் ஆரம்பிச்சது. முதல்ல அப்ரிஷியேட் பண்றேன் அவருக்கு அரசியலை வந்துட்டு தொடங்கினதுக்கு, அரசியல் கட்சி தொடங்கினதுக்கு. அடுத்தபடியாக சொல்றேன், இந்த பலத்தை வச்சுக்கிட்டு தான் இந்த கார்பரேட் பிடியிலிருந்து இந்த அரசியலை மீட்கணும். ஆமா சார் அப்படின்றாரு. நாங்க பரந்தூர் விமான நிலைய விஷயத்தை பத்தி பேசணும். நான் சொன்னதை பலதையும் கடைபிடிச்சாருங்க இவரு. எல்லாமே நடந்துச்சு. அதான் அரசியல் பாதைக்கு நான் கொண்டு வந்தேன். இல்லாட்டி என்னையும் கூப்பிட்டு அவர் அரசியல் பயிரங்கம் நடத்த வைக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு? ஏன் வேற யாரும் வச்சு பண்ண முடியாதா? பண்றதுக்கான ஆளே நீங்க சேர்த்துக்கல. என்ன பண்ணீங்க நீங்க? பிரசாந்த் கிஷோர் உட்பட எல்லாரையும் கூப்பிட்டு வச்சுக்கிட்டு சீஃப் மினிஸ்டர் ஆகிறது எப்படின்னு பேசுனீங்க. பிரசாந்த் கிஷோர் அந்த ரெண்டாவது ஆண்டு விழால எவ்வளவு தெளிவா சொன்னாரு, நீங்க தனித்து நீங்க ஒரு பெரிய சக்தியா ஆகலாம், அப்படி நான் உங்களை பார்க்க பிரியப்படுறேன்னு சொன்னாரா இல்லையா? மறுநாளே அறிக்கை, யாரோட கூட்டணி என்பது தலைமை முடிவு செய்யும். இவங்க அவர் கூட்டணி வேணான்னு சொல்லிட்டு பேசுறாரு. அத்தோட அவ்வளவுதான், அவர் கண்டுக்கிட்டு போயிட்டார்.
உன்னுடைய பலம் நீ எதுக்கு பயன்படுத்துறன்னா முதல்ல போயிட்டு அங்கே உட்காந்துடணும். என்ன பண்ணும் உனக்கு தெரியாது, எதுவுமே தெரியலையே உனக்கு. மீன் அரி மடுநரிப்பான்னு தெரியல, அடக்குமுறையா அடங்கு முறையான்னு தெரியல. சும்மா இல்லை, ஒவ்வொரு நாளும் பத்து பத்து தவறு வருது அப்படின்னா புரிதலே இல்லை. புரிதல் இல்லாத ஒருத்தன் எப்படி அரசியல் அரசியல்வாதியா இருக்க முடியும்? அதுதான் ப்ராப்ளம் மார்ஷல். இப்போ மார்ஷல் உட்காந்து, மார்ஷல் யாரு? மார்ஷல் என்ன வயசு உங்களுக்கு?
Twenty seven.
Twenty seven. நான் எவ்வளோ? எழுபது. நான் மார்ஷல் அப்படின்னு கேட்டீங்கனாலே நான் ஏன் கொடுக்குறேன்? மார்ஷலுக்கு இருக்கக்கூடிய இந்த இருபத்தி ஏழு வயசு மார்ஷலுக்கு இருக்கக்கூடிய புரிதலை நான் விஜய் கிட்ட எதிர்பார்க்கறதுல என்னுடைய தப்பு எங்க இருக்குதுன்னு நீங்க சொல்லுங்க பாப்போம். நான் அவருடைய ரசிகர்கள்கிட்ட பேசுறேன், நான் விஜய் கிட்டே நான் பேசுறேன். ஏன்னா என்னது பாப்பாரு. நான் வேற எதுக்குமே நான் வரல, அவருடைய வீட்டுக்கு வரல, அவருடைய செயல்பாட்டுக்கு அதெல்லாம் நான் எதுக்குமே வரல. அரசியல் அந்த இடத்துக்கு ஏமாத்தாதீங்க. பெருந்தலைவர் காமராசரை காட்டுறீங்க. அரசியல் மேதைகள் என்னென்னோ சொல்லுவாங்களாம், இவர் சொல்றாரு. யாரை அடிக்கிறீங்க நீங்க? சட்ட மேதை அம்பேத்கர் மேதை தானே, அறிவுலக மேதை அண்ணா மேதை தானே, பெருந்தலைவர் காமராஜர் ஆளுமையில் மேதை. என்னன்னேன், ஏன் செய்ய முடியாதுன்னேன், நீ போன்னேன், நான் நேருகிட்ட பேசிக்கிறேன்னேன் அப்படின்னு சொல்லி சாதிச்சனால்தான் அண்ணா அண்ணா சாலையில சபையை வந்துச்சு. இதெல்லாம் முடியாது, நாட்டு ஃபீஸிபிள் இப்படிலாம் சொன்னவனுக்கிட்ட சொன்னாரு. விவசாயிகள் கிட்ட துட்டை வாங்கி பாதி துட்டை அரசு போட்டு ஒரு அணையை கட்டுறாரு. இந்த மாதிரி ஆளுமைகள்லாம் சொல்லிட்டு உனக்கு யாராவது அட்வைஸ் பண்ணாங்கன்னா, வெளியில இருந்துட்டு விமர்சனம் பண்ணாங்கன்னா இவங்களாம் அரசியல் மேதைகள் அப்படின்னு சொல்றது. அப்போ உனக்கு யார் வேணும்? உன் கூட இருந்துட்டு வசனம் எழுதி கொடுக்குறானே பிட்டு, அவன் தான் உனக்கு வேணுமா? அவனை வச்சுட்டு அரசியல் பண்ணுவியா? அப்படி ஃபிட்டான் ஃபிட்டா உன்னை வச்சிருக்கணுமா? அந்த நாட்டு மக்கள் தூக்கி எறியணுமா? விஜய்க்கு ஒரே ஒரு அட்வைஸ் தான், பேசாத கட்சியை முதல்ல லீவ் விடுங்க. இந்த அடுத்த தேர்தலில் போட்டியிடுறோம் அதெல்லாம் வச்சுக்காதீங்க, இருபத்தொன்பதை வைங்க. நீங்களும் அரசியல் கத்துக்கங்க, உங்க கட்சிக்காரனுக்கு அரசியல் கற்றுக் கொடுங்க. அடுத்தது அப்படியே எதில் போட்டியிடுவீங்க? உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிடுவேன். அங்கிருந்து நான் ஆரம்பிக்கிறேன் அரசியலை. ஏன்னா உங்களுக்கு எதுவுமே தெரில, உங்களால ஒண்ணு ஒருத்தருமே உருவாக்க முடியாது. ஒருத்தரும் உருவாக்கக்கூடிய அளவில் அங்கே இல்லவும் இல்லை. உன் கூட இருக்கிறவங்கலாம் சுத்த டாபருங்க. நான் மெட்ராஸ் வளர்ந்த அதனால நான் சொல்ல வரேன், போட்டு கொடுக்குறவன், காட்டி கொடுக்குறவன், இவ்வளோதான் உங்ககிட்ட இருக்கிறவனெல்லாம் உன்னை வச்சு சம்பாதிக்கிறவன், இவங்க தான் உன்னை சுற்றி இருக்கிறாங்க. அதனால சொல்ல வரேன், நீதிமன்றம் ஏதோ தப்பா சொல்லிடுச்சுன்னு மட்டும் நினைக்காதீங்க. சுத்தமா சமூக பொறுப்புணர்வும் கிடையாது, தலைமை பண்பும் கிடையாது, நீங்க தலைவரே கிடையாது. அப்புறம் நீங்க அரசியல்வாதியே கிடையாது, அப்புறம் எங்க தலைவர்?
எனவே உணருங்கள்.
ம்.
Self realisation is the next step to any realisations. நீங்க முதல்ல உங்களை நீங்க உணருங்க.
விஜய்க்கு கட்சிக்குள்ள இருக்கிற நிர்வாகிகள் சில பேர் அமைதியாயிட்டாங்க. கட்சிக்குள்ள இருக்கிறவர்களை எப்படி இதை பார்ப்பாங்க சார்?
கட்சிக்குள்ள என்ன இருக்குது? யார் இருக்கிறா?
தொண்டர்கள்
தொண்டர்களை எங்க இவர் அணுகிறாரு? ஏறி நின்றுக்கிறீங்களா மேல அந்த இடத்துல மதியம்
இல்ல, அந்த தொண்டர்கள் கூட இதை பார்த்தாலும் ஒரு புரிதல் வந்திருக்காதான்.
யா இல்லையே, தொடர்பு இருந்தா தானேங்க. மூடிக்கிறீங்களா? நீங்க தான் போயிட்டு மூடிக்கிட்டு உள்ள உட்காந்துட்டு இருக்கிறீங்க, அப்படியே மேலே ஏறிடுறீங்க. ஏன்? You are a cult. Vijay Madurai மேற்கு, விஜய் சோழ வந்தான், விஜய், இதுதான் உன் அரசியல். எம்ஜிஆர் சொன்னாரா மதுரை மேற்கு எம்ஜிஆர், ஆண்டிப்பட்டி எம்ஜிஆர், இப்படிலாம் சொன்னாரா எம்ஜிஆர்? ஒரு வார்த்தை அவர்கிட்ட அகங்கார வார்த்தை வராது தெரியுமா? எம்ஜிஆர் கிட்ட வராது தெரியுங்களா? தன்னை விட உயர்த்தி அடுத்தவனை பேசுவார் தெரியுமா எம்ஜிஆர்? வாலிய கடவுளே அப்படின்னுவாரு. சாண்டையம் சின்னப்ப தவிர முதலாளி அப்படின்னுவாரு. இந்த நாட்டு மக்கள் ஒரு ஒருத்தனையும் மதிச்சாருங்க அவரு. ஒருத்தன் வழக்கறிஞர்னா அவன் எப்படியாப்பட்ட வழக்கறிஞர்லாம் தெரியாது, ஆனா அவனை மதிப்பாரு. அப்படிதான் பேசுவாரு. எனக்கு ரொம்ப டீட்டெயிலாம் தெரியும். நானா இரா செழியனோட பேசியிருக்கிறேன் எம்ஜிஆர் எப்படிப்பட்டவருன்ட்டு. அண்ணன் சமரசத்தோட பேசியிருக்கிறேன். எப்படி பேசுவோம் தெரியுங்களா சமரசத்தோட? அவர் காரில் அவர் போயிட்டு இறங்குற இடத்துல விட்டுட்டு அப்புறம் அங்கேயும் பேசுவேன், அப்புறம் ஃபோன்லையும் பேசுவேன், ஒன்று ஒன்றுத்தையும் பேசிக்கிட்டே இருப்பேன் சமரசம் ஐயா கிட்ட. அப்படி நான் புரிஞ்சுக்கிட்டேன் எம்ஜிஆரை பற்றி. எம்ஜிஆர் மட்டும்தான் அவர் எனக்கு சொன்னது, உதவி செய்யறன்ற கொண்டு வாக்குறுதிக்காக கடன் வாங்கினவர் எம்ஜிஆர் மட்டும்தான் வட்டிக்கு. என் வாழ்க்கையில நான் பார்த்தது ஐயா, உங்களுக்கு வேணா தெரிஞ்சிருக்கலாம் வேற யாரையும் அப்படின்னு சொன்னார் என்கிட்ட. நான் சொன்னேன், நான் கேள்விப்பட கூட இல்லைண்ணா அப்படின்னு. பத்து லட்சம் வாங்குவார், ஒரு லட்சம் கணக்காட்டுவார், ஒன்பது லட்சத்தையும் செலவு பண்ணுவார். துரைகரனா இருக்காரு என் நண்பர். அவர் எண்பது தேர்தலில் போறாரு, கையில பத்து நிமிஷம் ஐம்பதாயிரம் ரூபாய் தான் இருந்துச்சு. மொத்தத்தையும் அதையும் எடுத்துட்டு போயிட்டு கோயம்புத்தூர்ல செலவு பண்ணியாச்சு. என்ன பண்றதுன்னு அப்போ யாரெல்லாம் பண்ணுவாங்க அவங்களெல்லாம் கூட கோவை கோவை தம்பியா கோவை செழியன்னு அவங்களெல்லாம் கூப்பிடுறாரு. என்னால எவ்வளவு தர முடியும் அப்படின்றாரு. இருக்கிறத எடுத்துட்டு வாயா. அப்புறம் ஒரு பணக்காரர் வந்து செலவு பண்றாரு. அங்கேருந்து ஆரம்பிக்குது. அப்படி பில்டப் பண்ணி ஆரம்பிக்குது. அவர் கடைசியில் எம்பி ஆக்குறாரு. நன்றி மறவாத ஒரு நற்பணம் அவர்கிட்ட இருந்துச்சு. தூக்கிட்டு போச்சு உச்சபட்சத்துக்கு. சரிங்களா? நான் சிவாஜி தலைவராக இருந்த கட்சியில நான் தென்சென்னை மாவட்ட இளைஞர் ஜனதாதளத்தினுடைய தலைவராக இருந்திருக்கேன். நான் அவரை பார்த்துருக்கேன், க்ளோஸாக பார்த்துருக்கிறேன், பழகி இருக்கிறேன், மதிச்சிருக்கிறார் அவர். அவர் நடத்த ஒரு போராட்டத்திற்காக அவர் அவ்வளோ மதிச்சாரு. அப்படியாப்பட்ட ஆட்களை தான் பார்த்துருக்கிறேன். நீங்களாம் யாரு? சுண்டாக்கா நீங்கெல்லாம். ஆனால் என்ன பண்ற, ஏறி மேலே நின்றுக்கிற. எம்ஜிஆர் ஸ்டூல் மேலே ஏறி நின்று பேசினாருன்றது உனக்கு தெரியுமா?
எம்ஜிஆருக்கு என்ன அப்படியே அப்படியே வந்தாச்சா, பிளேட்ல வந்துச்சா? விரட்டினாரு கலைஞர், எதிர்த்து நின்று பண்ணாரு. எத்தனை பேர் செத்தான்? யாருக்காவது நீ ஒரு புலாவரி சுகுமாரன் சுகுமாரனுடைய பேரை எம்ஜிஆர் சாவர வரைக்கும் மறக்க மாட்டாரு. அந்த குடும்பத்தை மறக்க மாட்டாரு. மாசம் மாசம் பணம் அனுப்புவாரு. உன்னோட மாநாட்டுல எல்லாம் செத்தாங்க, இதே நெரிசல்ல செத்தாங்களா இல்லையா? என்ன பண்ண நீ? ஒன்றும் கிடையாது. அதனால தான் சொல்ல வரேன், எல்லாத்தையும் பார்த்து நீதிபதிகளும் சும்மா இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாத அவங்க என்ன ஐஸ் ஹவுஸ் மேல இருக்கு, இந்த லைட் ஹவுஸ் மேலேயா வாழறாங்க? அவங்களுக்கு பார்த்து யதார்த்தம் தானே தெரியும் அவங்களுக்கு. அதனால தான் சொன்னாங்க, உங்ககிட்ட எந்த பண்புமே இல்லை, தலைமை பண்பும் இல்லை, அந்த கட்சிகளும் எதையும் இல்லை. என்ன கட்சிக்காரங்க நீங்க எல்லாரும் ஓடி ஒழிஞ்சிட்டீங்களே அப்படின்றாரு. அப்படியெல்லாம் நீதிமன்றம் சொல்லாது. அப்படி சொல்லுது அப்படின்னா அதான் நடந்துச்சு. ஒருத்தன் இல்லை அங்கே ஹாஸ்பிட்டல்ல. அப்புறம் நல்லா ஒரு செந்தில் பாலாஜி கேட்டார் பாருங்க, செருப்பு கடந்தது ஏதோ தான் கடந்தது, அங்கே ஏதாவது ஒரு தண்ணி பாட்டில் கடந்தான்னு கேட்டார். ஒரே கேள்வி. அவன் கட்சிக்காரன், அவன் மக்களோட பழகுறவன், அதான் அந்த கேள்வியை கேட்டான். இவ்வளோதான். ஊழலுக்கு அப்பாற்பட்டவங்களாம் நீங்க சொல்லாதீங்க விஜய். நீங்கள்லாம் இரநூறு டிக்கெட்டை ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்றவங்க எனக்கெல்லாம். நீங்கள்லாம் ஊழல்னா பற்றிலாம் பேசக்கூடாது, பேசவே கூடாது. ரஜினிகாந்த் எப்படி முடிவெடுத்தார் தெரியுமா? எனக்கு வெறும் அரசியல்வாதிகள், நான் எனக்கு வெறும் சினிமா மட்டும்தான், சினிமா ரசிகர் மட்டும்தான் எனக்கு. அந்த சினிமா ரசிகர்கள் அவங்களுடைய ஓட்டை வச்சோம்னா நான் ஒரு பாஞ்சு பர்சன்ட் ஓட்டு வாங்கலாம், அதிகபட்சம் இருபது பர்சன்ட். இதை வச்சு ஜெயிக்க முடியாது, ஆட்சியை பிடிக்க முடியாது. அப்போ நான் ஓட்டு பிரிக்கிறதுக்கு தான் நான் பயன்படுவேன். அதுக்கு நான் என்னையும் பலியாக்க விரும்பலை, என் ரசிகரையும் பலியாக்க விரும்பலை, நான் விளைக்கிறேன்னு. அவன் தான் மனுஷன். நான் உடனே போட்டேன், ரஜினி எடுத்த அந்த முடிவிற்காக அவருடைய ரசிகர்கள் எதிர்காலத்தில் மகிழ்வார்கள்னு ஒன்று ஸ்டேட்டஸ் போட்டேன். தன்னையும் பலியிடாம தனது ரசிகர்களையும் பலியிடாம எப்படி சொன்னார் பாருங்க அவரு. அதான் இன்னைக்கு மதிப்போட உலாவிட்டு இருக்காரு. புரியுதுங்களா? சும்மா ஒன்றும் அவருடைய படம் ஓடல, இந்த அஃபினிட்டி அந்த படத்தை பார்க்க சொல்லுது, நம்ம தலைவனுக்காக ஒரு முறை பார்த்து வருவோண்டா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த மாதிரி அவர் பழகுனாரு. எந்த இடத்துலையுமே அவர் போட்டு கொடுக்கலைங்க. அவர் இந்த சாதாரணமாக ஒரு அரசியல வந்துட மாட்டாரு, வரவே மாட்டாரு அப்படின்னு தான் அவரோட பழகுன ஒரு நண்பர் சொல்றாரு. ஏன்னா அவர் ஒரு ஒருத்தர் சொல்றதையும் கேட்டாரு, யார் யாரையும் அனுப்பி வச்சு பார்த்தாங்க, அசைஞ்சு கொடுக்கல. என் ரிசல்ட் என்ன அதை கேட்டுக்கிட்டாரு. அவரா முடிவெடுத்தார், கடைசி வரைக்கும் ஃபோர்ஸ் பண்ணி அவரா முடிவெடுத்தார், ஆசைக்கு பின்னாடி போல. அதான் கரெக்டா சொன்னார் சீமான். சீமான் சொன்னது ரொம்ப கரெக்டு. ரஜினிக்கு பதவி வெறி கிடையாது, அதனால தான் அவரால் அந்த முடிவு எடுக்க முடிஞ்சது அப்படின்னு. உண்மை. இவர் எங்க இருக்கிறாரு? இவர் மயக்கம் மயக்கம் மயக்கம், ஃபுல் மயக்கம், அவ்வளவுதான்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து ரொம்ப நன்றி சார்.